Tnpsc syllabus unit 3ல தலைவர்கள் உருவாதல், இதில் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பற்றி கொடுத்துருக்காங்க. அவங்கள பற்றி நம்ம எல்லாம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இவங்களோட பிறப்புன்னு பார்த்தா 1888 நவம்பர் 11 பிறந்திருப்பாங்க. சவுதி அரேபியா மெக்காவில் பிறந்திருப்பாங்க. சவுதி அரேபியாவில் உள்ள மெக்காவில் வந்து பிறந்திருப்பாங்க. இவங்களோட ஆரம்ப கால வாழ்க்கை பார்க்கும்போது இயற்பெயர் சயீத் குலாம் முஹியுதீன் அஹ்மத் பின் கைருதீன் அல் ஹுசைனி, இதான் இவங்களோட இயற்பெயர். அதுக்கப்புறமா மௌலானா ஆசாத் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட நேமை வந்து இவங்க வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் 1880இல் கல்கத்தாவில் இவங்க வந்து குடியேறியிருப்பாங்க. சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சராக இருந்தார். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சர் யார் அப்படின்னு நமக்கு கேட்கலாம். மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இவங்க வந்து எந்தெந்த லாங்குவேஜில் வந்து ரொம்ப புலமை பெற்றிருந்தான்னு பார்க்கும்போது ஆங்கிலம், ஹிந்தி, அரபு, பாரசீகம் இதில் ரொம்ப புலமை பெற்றிருந்தாங்க. இவங்களோட அரசியல் செயல்பாடுகள் பற்றி பார்த்தா கிலாபத் கமிட்டியின் தலைவராக இருந்தார். ஓகே, இவங்க வந்து கிலாபத் கமிட்டியின் தலைவராக இருந்தார். 1923இல் டெல்லி காங்கிரஸ் சிறப்பு மாநாட்டின் தலைவராக வந்து இருந்திருப்பாங்க. 1923ல டெல்லி காங்கிரஸ் சிறப்பு கமிட்டியின் மாநாட்டோட தலைவராக வந்து இருந்திருப்பாங்க. நீண்ட காலம் பதவியில் இருந்த இளம் வயது, அதாவது 35 வயசுலேயே வந்து காங்கிரஸ் மாநாட்டின் தலைவராக வந்து இவங்க வந்து இருந்திருப்பாங்க. 1931இல் தர்ஷனா சத்தியாகிரகத்திற்கு ஏற்பாடு செய்தார். ஓகே, 1931ல தர்ஷனா சத்தியாகிரகத்திற்கு வந்து ஏற்பாடு செய்தார். 1945ல சிம்லா மாநாட்டிற்கு வந்து இவங்க வந்து தலைமை வகித்திருப்பாங்க. ஓகே, இது அவங்களோட அரசியல் செயல்பாடுகள். நெக்ஸ்டா 1946இல் வந்த கேபினட் தூதுக்குழுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். 1946இல் வந்த கேபினட் தூதுக்குழுடன் வந்து இவங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இவங்களோட இதழ்கள் அப்படின்னு நம்ம பார்த்தா நைரவ் இ ஆலாம், நைரவ் இ ஆலாம், அல் ஹிலால். அல் ஹிலால் வந்து இவங்களோட வார இதழ். 1912ல பகுத்தறிவு மற்றும் தேசிய சிந்தனை பரப்புரை செய்யக்கூடிய விதமாக தான் இந்த அல் ஹிலால் சொல்லக்கூடிய இதழ் வந்து இருந்துச்சு. நெக்ஸ்ட் அல் பலாக், அல் பலாக். ஓகே, இப்போ இதழ்கள் மொத்தம் 3ன்னு கொடுத்துருக்காங்க நமக்கு. நைரவ் இ ஆலாம், அல் ஹிலால், அல் பலாக். ஓகே, நெக்ஸ்ட் பதிப்பு விசான் உல் சித்திக், இந்த இது வந்து பதிப்பு. நெக்ஸ்ட் இவர் மொழிபெயர்த்த நூல் பார்க்கலாம். மொழிபெயர்த்த நூல் வந்து தர்ஜிமன் குரான் வந்து மொழிபெயர்த்திருப்பாரு. அரபிலிருந்து உருதுக்கு வந்து மொழிபெயர்த்திருப்பார். தர்ஜிமன் குரான் வந்து அரபிலிருந்து உருதுக்கு வந்து இவர் வந்து மொழிபெயர்த்திருப்பாரு. அடுத்து இவரோட நூல்கள் அப்படின்னு பார்த்தா தஷ்கிரா, இதுதான் இவரோட சுயசரிதை நூல். தஷ்கிரா, மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தோட சுயசரிதை என்னன்னா தஷ்கிரா. இவர் வந்து இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருப்பாரு. குஃபர் ஐ கஃபீர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் வந்து எழுதியிருப்பார். இவரோட கூற்றுகள் அப்படின்னு பார்த்தா வானத்து தேவதைகள் இறங்கி வந்து இந்தியாவிற்கு சுதந்திரம் தருகிறோம் என்றாலும் இந்து முஸ்லீமை பிரிப்பதாக இருந்தால் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். வானத்து தேவதைகள் இறங்கி வந்து இந்தியாவிற்கு சுதந்திரம் தருகிறோம் என்றாலும் இந்து முஸ்லீமை பிரிப்பதாக இருந்துச்சுன்னா அது வேண்டாம் அப்படின்னு வந்து இவரோட கோட்டுன்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, நமது நாட்டின் சுதந்திரம் மறுக்கப்படும் வரை ஆங்கிலேயரின் வெற்றிக்கு உதவக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பார். நமது நாட்டின் சுதந்திரம் மறுக்கப்படும் வரை ஆங்கிலேயரின் வெற்றிக்கு உதவக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. வன்முறை இல்லாமல் விடுதலை அடைந்து விட்டால் மிக நல்லது, இல்லை என்றால் தேசத்திற்கு படையை வைத்து அந்நியரை விரட்டும் உரிமை இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. இவரோட இறப்புன்னு பார்த்தா பிப்ரவரி 22, 1958 வந்து இறந்திருப்பார். இவரோட சிறப்புகள் 1992ல் பாரத ரத்னா விருது வந்து இவருக்கு கிடச்சிருக்கும். 1992ல் பாரத ரத்னா விருது கிடச்சிருக்கும். அடுத்த பிளேட்டோ, அரிஸ்டாட்டில், பிதாகரஸ் இந்த மூவரையும் சேர்ந்த சிறந்த ஆளுமை தான் மௌலானா அபுல் கலாம் அப்படின்னு சொன்னது யாருன்னா காந்தியடிகள். பிளேட்டோ, அரிஸ்டாட்டில், பிதாகரஸ் மூவரும் சேர்ந்த சிறந்த ஆளுமை தான் மௌலானா அபுல் கலாம் அப்படின்னு சொன்னது வந்து காந்தியடிகள். இந்த நவம்பர் 11 இவர் பிறந்த நாளான நவம்பர் 11 வந்து தேசிய கல்வி தினம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடப்படுது. இவ்வளோதான் ரொம்ப important point. Exam point of வியூவில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட் வந்து இவ்வளோ தான். ஓகே.